ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பஞ்சமி அப்படின்னாலே வாராகி அம்மனுக்கு உகந்த நாள். அந்த நாளில் வாராகி அம்மனை வழிபட்டு நாம வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெறலாம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். பிரபஞ்ச சக்தி, பஞ்சம் போக்கும் நாயகி, ஆதலால் அவள் பஞ்சமி நாயகி. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் விநாயக பெருமானை வழிபட்டுதான் அச்செயலை தொடங்குவது வழக்கம். ஆனால் ராஜராஜ சோழனோ வாராகி அம்மன் கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் எல்லா செயல்களையும் செய்து அதில் வெற்றியும் கண்டார் என்பதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்படி நம் வாழ்க்கையில் வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய அம்பாளாக வாராகி அம்மன் விளங்கி வருகிறாள். பஞ்சமி என்றாலே சிறப்புதான். அதிலும் 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் ஆடியில வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி, அதுவும் வருடத்திற்கு ஒரே ஒரு முறை மட்டும் வரக்கூடிய கருட பஞ்சமி அல்லது நாக பஞ்சமி மிகவும் அற்புதம் வாய்ந்த ஒரு நாள். கந்திருஷ்டி, கடன் பிரச்சனை, துஷ்ட சக்திகள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாலுமே அதை துரத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள் இந்த கருட பஞ்சமி. கருட பஞ்சமி அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு, இந்த ஆண்டு அதோடைய தேதி, திதி, நேரம், வழிபாட்டு முறைகள் எல்லாத்தையும் இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வாராகி அம்மனோட பக்தர்களா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதத்தில் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த நாளை நாக பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு முந்தைய நாள் நாக சதுர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இரண்டு நாட்களும் நாக தேவதைகளையும் கருட பகவானையும் வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எல்லா தோஷங்களையும் விட மிக கடுமையானவை சர்ப்ப தோஷங்கள். ஜென்ம ஜென்மங்களாக தொடரும் தன்மை கொண்டவை. முற்பிறவியில் அறிந்தோ அறியாமலோ செய்த சர்ப்ப தோஷங்களால் இப்பிறவியில் எண்ணற்ற துன்பங்களை சந்திச்சிருப்போம். பாம்பு என்றால் படையும் நடுங்கும்னு சொல்வாங்க. அதே போல தான் பாம்பு கிரகங்களான ராகு கேது தோஷத்தினால் வாழ்வில் பல தடைகள் ஏற்படும். ஒருவர் ஜாதகத்தில் சர்ப்ப தோஷங்கள் அமைந்திருந்தால் திருமண தடை, குழந்தையின்மை, காரிய தடைகள்னு எதிலும் முன்னேற்றம் இல்லாத நிலைன்னு இப்படி எதை எடுத்தாலும் தடைதான் முதல்ல வந்து நிற்கும். அப்படிப்பட்ட சர்ப்பதோஷ தடைகள் விலகிட கடைபிடிக்க வேண்டிய விரதம் தான் நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி, கருட பஞ்சமி விரதம். பஞ்சமி தினமன்று ஏன் நிலத்தை உழக்கூடாது, மரம் வெட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க தெரியுமா? ஒரு விவசாயி தன்னோட நிலத்துல ஏர் உழுதுட்டு இருந்திருக்காரு. எலிகளை வேட்டையாட போன பாம்பு குட்டிகள் விவசாயியோட ஏர் கலப்பையில சிக்கி இறந்து போயிருச்சாம். அதை பார்த்த அந்த தாய் நாகம் அந்த விவசாயிய கொன்னு அவர் கூட இருந்த அவரோட மற்ற குழந்தைகளையும் கொத்தி தன் பிள்ளைகளோட சாவுக்கு அவங்கள பழி தீர்த்துக்குச்சாம். விவசாயியோட குடும்பத்துல ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும் மீதம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாகம் பெண் குழந்தையும் பழிவாங்க எண்ணி அந்த வீட்டுக்கு போயிருக்கு. அப்போ அந்த பொண்ணு தன்னோட வீட்டுல நாக பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கா.
தாய் நாகம், உன் தந்தையோடு சேர்த்து உன் குடும்பத்துல உள்ள எல்லாரையும் நான் கொன்னுட்டேன். இப்போ உன்னையும் நான் கொல்லணும் தான் இங்க வந்தேன். ஆனா நீ நாக பூஜை செஞ்சுட்டு இருக்க, அதனாலதான் காத்திருந்தோம்னு சொல்லி இருக்கு. உடனே அந்த பொண்ணு என்னோட தந்தை தெரியாம செஞ்ச தப்ப மன்னிச்சு அவங்களுக்கு உயிர் கொடுங்கன்னு கேட்டிருக்கா. மனம் இறங்கி மன்னிப்பு கேட்டதால அந்த நாகப்பாம்பு விவசாயியோட சேர்த்து அவரோட வாரிசுகளுக்கும் உயிர் கொடுத்து காப்பாற்றி இருக்கு. இரை தேடி வயலுக்கு செல்லும் நாகங்கள் ஏற்கலப்பையில சிக்கி மரணம் அடைஞ்சாலும் மரக்கிளைகளில் வாழும் பாம்புகளை தொந்தரவு செஞ்சு அந்த பாம்புகள் இறந்தாலும் அந்த தோஷம் ஏழு ஏழு தலைமுறைக்கும் தொடருங்கிறதால இந்த தினத்துல நிலத்தை உழக்கூடாது. அதுக்கு பதிலா புற்றுக்கு பால் ஊற்றி நாகங்களை வழிபாடு செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. சிவபெருமான் தனது கழுத்தில் வாசுகி என்ற பாம்பை ஆபரணமாகவும் திருமால் பார்க்கடலில் ஆதிசேஷன் என்ற பாம்பினை படுக்கையாகவும் வச்சிருக்காரு. விவசாயம், நிலம் சார்ந்த வழிபாடுகள் பிரபஞ்ச சக்தியான வாராகியம்மனின் தொடர்புடையதால் வாராகியம்மன் தன் கையில் கலப்பை ஏந்தியுள்ளாள். தென்னிந்தியாவில பாம்பு வழிபாடு அம்மன் வழிபாட்டுடன் இணைந்து நடைபெறுகிறது. நாகங்களை நாம் தெய்வாம்சம் பொருந்திய உயிர்களாக கருதி வழிபட்டுட்டு இருக்கோம். இதற்கு பின்னால் புராண கதையும் உள்ளது. நாகங்கள் பல யுகங்களா வாழ்ந்து வந்தாலும் துவாபர யுகத்தில் தான் இந்த நாகங்களுக்கு அழிவு ஏற்பட்டதா சொல்லப்பட்டிருக்கு. அந்த அழிவிலிருந்து நாகங்கள் மீண்ட தினம்தான் நாக சதுர்த்தி, நாக பஞ்சமின்னு சொல்றோம். மகாபாரதத்தின்படி யமுனை நதிக்கரையில காளிந்தி அப்படிங்கிற மிகப்பெரிய விஷப்பாம்பு வாழ்ந்து வந்திருக்கு. இது நதிக்கரையோர வாழ்ந்து வந்த கிராம மக்களை துன்புறுத்தி வந்திருக்கு. காளிந்தி என்ற நாகத்தினால் மக்களுக்கு ஏற்பட்ட இன்னல்களுக்கு முடிவு கட்ட விரும்பிய கிருஷ்ண பகவான் அந்த பாம்பினை அடக்கி அதன் மீது நர்த்தனம் ஆடியிருப்பார். கிருஷ்ணரின் சக்தியை உணர்ந்து அவர் விஷ்ணுவின் அவதாரம் என்பதை அறிந்து கொண்ட நாகம் எதிர்காலத்தில் கிராம மக்களை இனி துன்புறுத்த மாட்டேன் என்று உறுதியளித்து கிருஷ்ணருக்கு வாக்கு கொடுத்தது. அவ்வாறு காளிந்தி நர்த்தனம் செய்த நாளே நாகபஞ்சமின்னு கொண்டாடப்படுது. விஷ பாம்பை கிருஷ்ணர் தனது சக்தியால் வென்ற அத்தகைய தினமே நாகபஞ்சமியா கொண்டாடுறாங்க. மற்றொரு புராண கதையாக பிரம்மதேவரின் மகனான கஷ்யபரோட வாரிசுகள் தான் இந்த நாகங்களும் கருடனும். கத்ருங்கிறவங்க நாகங்களுக்கு தாயாகவும் வினத்தா அப்படிங்கிறவங்க அருணனுக்கும் கருடனுக்கும் தாயாகவும் இருந்திருக்காங்க. ஒரு முறை கத்ருவுக்கும் வினத்தாவுக்கும் இடையே ஒரு போட்டி நடந்திருக்கு. அந்த போட்டியில ஜெயிக்கிறவங்க தோக்குறவங்களுக்கு அடிமையாகணுங்கிற ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்களாம். ரெண்டு பேரும் அந்த போட்டியோட முடிவுல கருடனின் தாயான வினத்தா தோல்வியுற்ற அடிமையானதால அவங்க பெற்ற அருணனும் கருடனும் பாம்பு இனத்துக்கே அடிமையா இருந்திருக்காங்க. கருடன் கத்ருவுக்கும் அவளது பிள்ளைகளுக்கும் வாகனமா மாறி இருக்காரு. இதனால மனம் வருந்திய கருடன் எப்படியாச்சும் தன்னோட தாயை இந்த அடிமைத்தனத்துல இருந்து மீட்கணும் அப்படின்னு ஒரு சபதம் போட்டிருக்காரு. நாகங்களின் தாயான கத்ரு தேவேந்திரன் கிட்ட இருக்கிற அமிர்த கலசத்தை நீ கொண்டு வந்து கொடுத்துட்டா அடிமைத்தனத்துல இருந்து உங்க 3 பேருக்கும் நிரந்தரமா விடுதலை தர்றதா கருடன் கிட்ட சொல்லி இருக்காங்க. கருடனும் அடிமைத்தனத்துல இருந்து விடுதலை பெற ஒரு வழி கிடைச்சிருச்சுன்னு ரொம்ப சந்தோஷத்தோட தன்னோட தாயை வணங்கிட்டு தேவலோகம் போயிருக்காரு. தேவலோகத்துல காவல் புரிந்த தேவர்களுக்கும் கருடனுக்கும் இடையே கடுமையான போர் நடந்திருக்கு. இறுதியில கருடன் வெற்றி பெற்று தேவேந்திரனை வணங்கி அவர்கிட்ட இருந்த அமிர்த கலசத்தை எடுத்துட்டு வந்து நாகங்களின் தாயான கத்துரு கிட்ட கொடுத்து 3 பேரையும் அடிமைத்தனத்துல இருந்து நிரந்தரமா மீட்டு இருக்காரு. அந்த நாள் தான் நாக சதுர்த்தி, நாக பஞ்சமின்னு கொண்டாடுறோம். இந்த கருட பஞ்சமிக்கு முதல் நாள் வர்றது தான் நாக சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். இந்த 2 நாளைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பா இருக்கு. என்னன்னா, கத்ருவோட புத்திரர்கள் தான் நாகர்கள். நாகர்களை வென்று இந்த 8 நாகங்களையும் கருடன் தன்னுடைய உடம்புல அணிகலனா அணிஞ்சிருப்பாரு. சிவன் கோவிலுக்கு போனா எப்படி நந்தி தேவரை வணங்கிட்டு சிவபெருமான வணங்குறோமோ அதே போல பெருமாள் கோவிலுக்கு போறோம் அப்படின்னா நம்ம முதல்ல கருடனை தரிசனம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் தான் பெருமாளை தரிசனம் பண்ணுவோம். அதனால நாகர்களை நாக சதுர்த்தி அன்னைக்கும் கருட பகவானை கருட பஞ்சமி அன்னைக்கும் வழிபாடு பண்ணும்போது நம்ம சொன்ன எல்லா பலன்களும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த நாள் வாராகி அம்மனுக்கே உகந்த பஞ்சமி திதியில தான் அமைஞ்சிருக்கு. மேலும் கருடர் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே கையில அமிர்த கலசத்தோட காட்சி கொடுப்பாரு. அதனால நமக்கு எப்பேற்பட்ட வியாதி இருந்தாலும் சரி, இந்த நாள்ல நம்ம வழிபாடு பண்ணும்போது இது எல்லாத்துக்குமே சிறந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல நம்ம கோவிலுக்கு போயும் நம்ம வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வீட்லயே இருந்து நம்ம எளிய முறையில வழிபாடு பண்ணலாம். அப்படி கருடரை நீங்க வழிபாடு பண்ணல அப்படின்னாலுமே நம்ம கௌரி அம்மனையும் வழிபடலாம். ஏன்னா கருடரை போலவே கௌரி அம்மனும் அஷ்டநாகங்களையும் தனக்குள்ள அடக்கி வச்சிருப்பாங்க. அப்படி கௌரி அம்மன் படமும் இல்லாதவங்க நம்ம வீட்டுல இருக்கிற அம்மன் படத்தை வச்சே வழிபாடு பண்ணலாம். அன்னைக்கு எந்த அம்மனையும் கும்பிடலாம் அப்படிங்கறதால வாராகி அம்மனுக்கு உகந்த பஞ்சமி திதி அப்படிங்கறதால வாராகி அம்மனை நம்ம வழிபாடு பண்ணும் போதே எல்லா தெய்வங்களையும் மனதார நினைச்சு நீங்க வழிபாடு முறைகளை மேற்கொள்ளுங்க. ரொம்பவும் சிறப்பான பலனை கொடுக்கும். இப்போ பஞ்சமி திதி எப்போ அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஜூலை மாதம் 28ஆம் தேதி, ஆடி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை நள்ளிரவு 1:17 மணிக்கு துவங்கி மறுநாள் ஜூலை 29 ஆடி 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு 2:23 வரைக்கும் திதியானது அமைஞ்சிருக்கு. ஆக நமக்கு இந்த ஜூலை 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முழுமையாகவே திதி அமைஞ்சிருக்கிறதால நம்ம விரத முறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் அன்றே கடைபிடித்துக் கொள்ளலாம். விரத முறை அப்படிங்கிறது நான் எல்லா பதிவுலையும் சொல்ற மாதிரி உங்களோட உடல் ஆரோக்கியத்திற்கு தகுந்த மாதிரி நீங்களே விரத முறைகளை மேற்கொள்ளுங்க. தண்ணீர் அன்று நிறைய எடுத்துக்கொள்ளுங்கள். பாலோ பழமோ பழச்சாரோ எதுனாலும் எடுத்துக்கோங்க. ஒரு வேளை சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க 3 வேளையே சாப்பிடுறீங்க அப்படின்னாலுமே அரை வயிறு மட்டும் சாப்பாடு சாப்பிட்டுட்டு விரத முறைகளை மேற்கொள்ளலாம். விரதம் என்பது சாப்பிடாமல் இருந்து இறைவனை வணங்குவது அல்ல. நம் எண்ணங்களை கட்டுப்படுத்தி மனதை தூய்மையாக வைத்துக்கொண்டு இறைவனின் அன்பை பெறுவதே விரதமாகும். அதனால உங்களோட உடல் ஆரோக்கியத்திற்கு தகுந்தவாறு விரதத்தை மேற்கொள்ளுங்க. மேலும் அழகு அன்னைக்கு உகந்த மலர்கள்னு பார்க்கும்போது சிகப்பு நிறத்தாலான எல்லா வகையான மலர்களையும் சாத்தலாம். செவ்வரளி, சிகப்பு ரோஜாக்கள், செம்பருத்தி இது போன்ற மலர்கள் கிடைத்தால் ரொம்ப விசேஷம்.
அப்புறம் வாசனை மிகுந்த மலர்கள் மறிக்கொழுந்து, மல்லிகைப்பூ, மருவு, தாமரைப்பூ, வெட்டிப்பூ, இட்லி பூ, ஊதா நிற சங்குப்பூ, செவ்வந்தி பூ, இந்த மாதிரி அன்றைய நாள் நல்லா உங்க கையில கிடைச்சது ஏதாவது ஒரு மலராவது அம்பாளுக்கு வச்சு நீங்க வழிபாடு பண்ணலாம். இப்ப நெய்வேத்தியம்னு பார்க்கும்போது பொதுவாகவே அம்பாளுக்கு வந்துட்டு நம்ம பூமிக்கடியில விளையக்கூடிய கிழங்கு வகைகள், காய்கறிகள், அப்புறம் நிலக்கடலை, பானகம், மாதுளம்பழம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் செஞ்சு வச்சு வழிபாடு பண்ணணும்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த நாள் ரொம்பவுமே விசேஷம் அப்படிங்கறதால முடிஞ்சா பால் பாயாசமோ இல்ல பால் கொழுக்கட்டை இதெல்லாம் செஞ்சு வச்சு நாம அன்னைக்கு நாள்ல நெய்வேத்தியமா படைச்சு நம்ம வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளலாம். மேலும் முக்கியமா தேங்காய் தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணுங்க. கூடவே பஞ்ச தீப விளக்கும் ஏத்தி வழிபாடு பண்ணுங்க. பஞ்சதீப விளக்குங்கிறது நாம 5 முகம் கொண்ட குத்து விளக்கோ அல்லது 5 முகம் கொண்ட அகல் விளக்கோ இல்ல தனித்தனியா அகல் விளக்கோ வச்சு ஏத்தலாம். இதை நாம தனியா ஏத்துறதுக்கு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதுல மஞ்சள், குங்குமம் 5ங்கிற எண்ணிக்கைக்கு வச்சுட்டு அதுக்கு மேல நம்ம செம்பருத்தி இலை 5 வச்சோ இல்ல இந்த முறை வளர்ப்பிறையா இருக்கு அப்படிங்கறதுனால திருமண தடையெல்லாம் நீங்கி திருமணம் கை கூடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மருதாணி இலை தீபமும் இந்த மாதிரி நம்ம ஏத்தி வழிபாடு முறைகளை பண்ணலாம். இந்த நாள்ல வந்துட்டு நம்மளுக்கு 2 ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. என்னன்னா நம்ம வளர்ப்பிறை அப்படிங்கும் போதே நம்ம வளர்ச்சிக்குரிய எல்லா கோரிக்கையும் முன்னிறுத்தி நம்ம வளர்ப்பிறை நாட்கள்ல அம்பாள் கிட்ட வழிபாடு பண்ணுவோம். மேலும் இந்த கருட பஞ்சமி அப்படிங்கறது அமைஞ்சிருக்கிறதால கருடரை வழிபட்டு பண்றதுனால நமக்கு இந்த தீவினைகள், கந்திருஷ்டி இதெல்லாம் நீங்க பெறும். அதனால அன்னைக்கு நாள்ல சாயந்தரமா வீட்டுல நீங்க எத்தனை பேர் இருக்கீங்களோ, எத்தனை பேருக்கு நீங்க கையில கயிறு கட்ட விரும்புறீங்களோ அவங்க சிகப்பு கலர்ல ஒரு கயிறு எடுத்துக்கோங்க. அந்த கயிறுல வந்துட்டு முடிச்சு போட்டுக்கணும். அந்த முடிச்சு வந்து பாத்தீங்கன்னா 10ங்கிற எண்ணிக்கைக்கு நல்லா கொஞ்சம் தள்ளி தள்ளி முடிச்சு போட்டுட்டு கையில கட்டுற அளவுக்கு அந்த மாதிரி முடிச்சு போட்டு வீட்டுல எத்தனை பேருக்கு செய்யணுமோ தனித்தனியா செஞ்சு அம்பாளுடைய பாதத்துல வச்சு நல்லா வழிபாடு பண்ணிட்டு அந்த கயிறை எடுத்து வீட்டுல இருக்கிற எல்லாரும் நீங்க கட்டி விடணும்னா கட்டி விடலாம். இது அவங்களுக்கு ஒரு கவசமா அவங்க கூடவே துணையாவே இருக்கும். ஏன்னா அம்பாளுடைய பாதத்துல வச்சு நம்ம வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பா அதுல வந்து அன்னைக்கு ரொம்பவும் விசேஷமான நாள் அப்படிங்கறதால அதுல அதுக்கான சக்தி அப்படிங்கறது இறங்கி இருக்கும். அதனால தாராளமா அன்னைக்கு நல்லா வீட்டுல யாரெல்லாம் கட்டிக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நீங்க கட்டி விடுங்க. வற்புறுத்தி கட்டணும்னு அவசியம் இல்லை, யாருக்கெல்லாம் தோணுதோ அவங்கெல்லாம் கட்டிக்கலாம். மேலும் குங்கும அர்ச்சனை, அப்புறம் நம்ம மாதுளம் பழத்தால 108 முத்துக்கள் எடுத்து அதுல அர்ச்சனை பண்ணலாம். இப்ப நீங்க படம் வச்சிருக்கீங்க அப்படின்னா படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு முடிஞ்சா பன்னீர் வச்சு தொடச்சுக்கோங்க. 5ங்கிற எண்ணிக்கைக்கு மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. சந்தன குங்குமம் பெண் தெய்வங்களுக்கு வைக்க கூடாது. அதனால மஞ்சள் குங்குமம் 5ங்கிற எண்ணிக்கைக்கு வச்சு வழிபாடு பண்ணலாம். இல்ல வீட்டுல நாங்க சிலையே வச்சிருக்கோம் அப்படின்னா 5ங்கிற எண்ணிக்கைக்கு எளிமையா அம்பாளுடைய மனம் குளிர குளிர மஞ்சள், குங்குமம், தேன், பால் போன்ற பொருட்களாக அபிஷேகங்கள் செய்யலாம். நான் எளிமையா 5ன்னு சொல்றேன். அதற்கு மேல நம்ம எவ்வளவு பண்றோம் அப்படின்னாலுமே அது நம்மளுடைய வசதியை சார்ந்தது.
எங்ககிட்ட போட்டோவும் இல்லை, அம்மனோட சிலையும் இல்லை அப்படிங்கிறவங்க தீப வடிவில் வாராகி அன்னைக்கு தனியாக ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. அது ஒரு அகல் விளக்கா கூட இருக்கலாம். அந்த அகல் விளக்கு அப்படிங்கிறது பஞ்சபூதங்களையும் தனக்குள்ள அடக்கி இருக்கிறது. அதனால அகல் விளக்கு ஏத்துனீங்க அப்படின்னா மற்ற அந்த விளக்குகளை ஏற்றதை விட நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால அகல் விளக்குல ஏத்தலாமா அப்படின்னா தாராளமா ஏத்தி அம்பாளுக்கு இது தனியாவே வச்சுக்கோங்க. ஒவ்வொரு முறை நீங்க வழிபாடு பண்ணும் போதும் அதை வாராகி அன்னைக்குன்னு மட்டும் ஏத்தி வழிபாடு பண்ணுங்க. அதனால தீப வடிவிலையும் நம்ம இந்த வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறத மேற்கொள்ளலாம். பஞ்சமி நாள்ல தீபம் ஏத்தி அம்மாவை அழைக்கும் போது இந்த 12 திருநாமங்களை சொல்லி அழைத்தால் அம்மனுக்கு மிகவும் பிடிக்குமாம். அவை பஞ்சமி தேவி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஞா சக்ரேஸ்வரி, அரிக்ஞை. இந்த 12 திருநாமங்களை சொல்லி அம்மனை வரவேற்று வழிபாட்டை துவங்குங்கள். அன்னைக்கு நாள்ல வாராகி அன்னைக்கு சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஓம் ஷியாமளாயை வித்மகி ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. ஸ்லோகம் எதுவுமே நமக்கு சொல்றதுக்கு வாய்க்கு வரல அப்படின்னா தாராளமா அம்பாளுடைய பெயர்களை சொல்லி 108 முறை போற்றி போற்றின்னு சொல்லலாம். அதுலயும் வார்த்தாளி அப்படிங்கிற பேரு அம்பாளுக்கு ரொம்பவுமே பிடிச்ச பேருன்னு சொல்வாங்க. அதை சொல்லி கூட நீங்க அந்த அர்ச்சனை முறைகள் அப்படிங்கிறத நீங்க தாராளமா பண்ணலாம். நான் சொன்னதுல இருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சிருக்கும். நாக சதுர்த்தி அன்னைக்கு நாக தேவதைகளையும் கருட பஞ்சமி அன்னைக்கு கருடரையும் வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆதலால் இந்த சிறப்பு வாய்ந்த கருட பஞ்சமி அன்னைக்கு வாராகி அன்னையையும் கருட பகவானையும் மனதில் நினைத்து உங்கள் வழிபாடுகளை முன்னிறுத்துங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களையும் அந்த வாராகி தாய் அருள்வாள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.